Traders Point நண்பர்களே சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, GAIL 2024-25க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு இது என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது. டெக்னிக்கலாக இவங்க வந்து மாடரேட்லி புல்லிஷில் இருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டை 235ன்னு சொல்லிட்டு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 224ல் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க செல் சோன் காட்டிட்டு இருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னா இவங்க high level of solvency position maintain பண்ணுறாங்க. நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வந்து வித்தின் the theoretical லிமிட்டில் இருக்குது. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தான் நம்ம பார்க்குறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது பீட்டா ஸ்கோர் 1.71 இருக்குது. அதனால வெரி ஹை வாலட்டாலிட்டி இருக்கக்கூடிய சென்சிட்டிவ் ஸ்டாக் தான் இந்த ஸ்டாக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 32 அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 19 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் வந்து ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 10 பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் நம்ம கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 77% க்ரோத்தில் இருக்குது. ரெவென்யூ க்ரோத் வந்து 6.1% இருக்குது. Q to Q பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ 2000 கோடி ரூபாய்க்கு ஒரு க்ரோத்தில் இருக்குது, அப்பில் இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபாய்க்கு இது வந்து கூடியிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து ஒரு பாயிண்ட் கூடி 3.8லேருந்து 4.8ஆக கூடியிருக்கு. இவங்க எம்எஃப் வந்து 0.93% வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே இடத்துல வந்து எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்டிங்கை வந்து 1.03ன்னு இன்க்ரீஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இதோட இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். இப்போ இது இன்னும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறதா நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் நமக்கு வந்து என்ன ரேஞ்ச் அப்படின்னு சொன்னாக்க 213லேருந்து 275, 281 வரைக்கும் ரேஞ்சு. இதை உடச்சி கொஞ்சம் மேலே போனால் 292லேருந்து 297 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இது இந்த குவார்ட்டருக்கான ரேஞ்சாக நம்ம பார்க்குறோம். இதில் எவ்வளவு அச்சீவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எது அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டி இருக்குன்னா 213ல் சப்போர்ட் எடுக்கிறாங்கன்னா 216, 213 to 216ல் சப்போர்ட் எடுத்தாங்கன்னா 232லேருந்து 235 இது ஒரு லெவல், 255லேருந்து 260 ஒரு லெவல், 275லேருந்து 281 ஒரு லெவல். இதை உடச்சி இன்னும் ஒரு ஸ்டெப் அப் பண்ணாங்கன்னா 292லேருந்து 97க்கான ஒரு லெவல் இருக்குது. இந்த 235 தான் இங்கே வந்து அனாலிசிஸ்ட் வந்து டார்கெட்டாக இவங்க கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தெரியாது இதில் எவ்வளோ தூரம் ஏறுறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் 213 வந்து இவங்க வந்து கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க 189, 190க்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கும் கீழே வருதுன்னா அப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு 189லேருந்து 190க்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ நம்ம வந்து சார்ட்டில் நம்ம நேரடியாக பார்க்குறோம். 213லேருந்து 216ல் இவங்க சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி சப்போர்ட் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் 232லேருந்து 235க்கான ஃபஸ்ட்டு வாய்ப்பு இருக்குது. அதை உடச்சி மேலே போனாங்கன்னா 255லேருந்து 260க்கான வாய்ப்பு, 275 281க்கு ரெண்டாவது லெவல் ஆஃப் வாய்ப்பு, 292லேருந்து 97ங்கிறது கொஞ்சம் மூணாவது லெவல் ஆஃப் வாய்ப்பாக நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ்னு நம்ம பார்த்துக்கலாம். கீழே சப்போஸ் 213 உடைச்சாங்கன்னா 190 189க்கோ வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்கள்.